கொட்டுக்காளி படத்தை பார்த்து இயக்குனர் ameer விமர்சனம் செஞ்ச விதம் அது ஒரு முகசுளிப்பை தான் ஏற்படுத்தி இருந்துச்சு. கொட்டுக்காளி படம் ஒரு சர்வதேச படம், அதை தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணதே ஒரு தப்பு, ஆடியன்ஸை பார்க்க வச்சது ஒரு வன்முறை. வேணும்னா நீங்க பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சா அதை ஓடிடியில வேணா வித்திருக்கலாம், sivakarthikeyan இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி இதை வேணா பண்ணிருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இது நிஜமாவே ஒரு கோபத்தை ஏற்படுத்தும் விதமா தான் அவருடைய பேச்சு இருக்கு. எது ஆடியன்ஸ் மேல கொடுக்கக்கூடிய வன்முறை அப்படிங்கிறது புரியல. ஏன்னா ஆதி பகவான், யோகி இந்த மாதிரியான படங்களை எல்லாம் இவர் எடுத்திருந்தாரு. அது எதுவுமே சுத்தமா நல்லா இல்ல. யோகில முக்கியமா அமீருடைய நடிப்பை தாண்டி வேற எதுவுமே இல்ல. ஆதி பகவான் அது ஜெயம் ரவியோட கெரியர்லயே ஒரு பெரிய பேக்டிராப்பா அமைஞ்ச படம். அந்த படத்துக்கு அப்புறமா தான் உண்மையை சொல்ல போனா அவருக்கு பெருசா வாய்ப்புகள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான படத்தை தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணி ஆடியன்ஸ் பாக்குறது நல்ல ஒரு விஷயம். அது வன்முறை கிடையாது. ஒரு நல்ல கருத்தை மக்களை யோசிக்க வைக்கும் விதமா ஒரு படத்தை வந்துட்டு தியேட்டர்ல கொண்டு வந்து ரிலீஸ் பண்றது வன்முறையா? இதுதான் வந்துட்டு நிறைய பேருடைய கேள்வியா இருக்கு. முக்கியமா அப்படி பார்த்தா ameer பருத்தி வீரன் போன்ற சிறந்த படைப்புகளை எல்லாம் கொடுத்திருக்காரு. அதுல ஆணவ கொலை பத்தி ஒரு ஆழமான கருத்தை அவர் வெளிப்படுத்தியிருப்பாரு. இதுலயும் ஆணவ கொலை கிட்டத்தட்ட நடக்க போகிறதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களை காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. சோ மக்கள் கிட்ட ஒரு நல்ல கருத்தை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. எந்த அளவுக்கு ஆணாதிக்கவாதியாவும் எந்த அளவுக்கு அந்த சமூகம் பின்னோக்கி இருக்கு, அவங்க எந்த அளவுக்கு மாறணும் அப்படிங்கிறத இந்த படத்துல சும்மா இந்த கருத்தூசி எல்லாம் போடாம மக்களையே ரியலைஸ் பண்ண வச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு தரமான படத்தை தான் வன்முறை அப்படின்னு சொல்லி ameer விமர்சிச்சிருக்காரு.